श्रीशैलेशदयापात्रं धीभक्त्यादिगुणार्णवं यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिम्। नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिशतशिरसिद्धमध्यापयन्ति। स्वोच्छिष्टायां सृजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः। அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவர முனயே நம. ஸ்ரீ பாலதன்வி குரவே நம. ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி, ஆண்டாள் நாச்சியார் வாழி. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனுடைய நிர்ஹேதுக கிருபையினாலே இந்த விஸ்வாவசு வருடத்தினுடைய மார்கழி மாதத்திலே நாம் அனைவரும் கூடி திருப்பாவை அனுபவம் செய்ய உள்ளோம். இந்த ஸ்ரீசப்த தொடரிலே சென்ற 2 வருடங்களாக திருப்பாவையில் திருநாமங்கள் என்ற தலைப்பிலும் திருப்பாவையில் ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் என்ற தலைப்பிலும் நாம் அனுபவித்தோம். இந்த வருடம் பூர்வாச்சாரியர்களை கொண்டாடும் விதமாக திருப்பாவையில் பூர்வாசாரியர்களின் திருவாய்மொழிகள் என்ற தலைப்பிலே நாம் அனுபவிக்க உள்ளோம். திருப்பாவை என்றால் என்ன? ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்தது. சாக்ஷாத் பூமி பிராட்டி பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையாக நம்மிடையே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே திரு அவதாரம் செய்கின்றாள். பெரியாழ்வார் என்பவரே விஷ்ணு சித்தன், விஷ்ணுவை தன்னுடைய சித்தத்திலே கொண்டிருப்பவர். அதற்கு மேலாக எம்பெருமானும் இவரை தன்னுடைய சித்தத்திலே கொண்டு உகப்பான். அதனால உயர்ந்த பக்திமானாக இருக்க அவருடைய பெண் பிள்ளைனா எப்படி வளர்த்திருப்பார்னா, சிறு வயது முதலாகவே இந்த பெண் பிள்ளைக்கு எம்பெருமானுடைய குணநலன்களை சொல்லி அவனுடைய சேஷ்டிதங்கள், அவனுடைய லீலைகள் என்று இவை அனைத்தையும் ஊட்டி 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 வளர்க்க பிஞ்சாய் பழுத்தாள் ஆண்டாள் நாச்சியார். 5 வயதிலேயே கணவனாக அடைந்தால் எம்பெருமானைத்தான் கணவனாக அடைவேன் என்ற உறுதி கொண்டாள்.
கிருஷ்ண பரமாத்மாவை சென்றடைய வேண்டும் என்று பாரிக்க ஆரம்பித்தாள். கிருஷ்ணனை போய் பார்க்கணும், அவனோட கூடி இருக்கணும்னு கேட்டா அவன் திரு அவதாரம் செய்தது துவாபர யுகத்திலே, இவளோ திரு அவதரிப்பது கலியுகத்திலே. யுகமே வேற, காலமே வேற, எங்க போய் அவனை சேருறது? சரி, அவன் வாழ்ந்த இடங்கள், அவன் திரு அவதாரம் செய்து ஓடி ஆடி விளையாடிய இடங்களிலே சென்று இருந்தாவது உயிர் தரிக்கலாம்னு பார்த்தா அதெல்லாம் வடநாட்டு திவ்ய தேசங்கள். இவளோ 5 வயசு குழந்தை, யார் இவளை அழைச்சிட்டு போவா அந்த இடத்துக்கெல்லாம்? அப்போ அவன் வந்து ஆட்கொள்ளும் வரை உயிர் வாழ வேண்டுமே, உயிர் தரிக்க வேண்டுமே என்றால் என்ன செய்தாள் ஆண்டாள் நாச்சியார்னு கேட்டா, அப்பொழுதுதான் அந்த பரமபக்தி நிலையிலே உயிர் தரிக்க வேண்டும் என்ற அந்த பாரிப்பிலே, அந்த துடிப்பிலே அனுகரித்து தரிக்கின்றாள். அனுகாரம் அனுகாரம்னு கேட்டா இப்போ நம்மை ஒரு வேறொருவராக பாவித்து கொண்டு இருப்பது. இந்த குழந்தைகள் எல்லாம் பிரிட்டண்ட் அண்ட் பிளேன்னு சொல்லி விளையாடும் இல்லையா, அதை போல ஆண்டாள் நாச்சியார் தன்னை யாராக பாவித்துக் கொண்டாள் என்று கேட்டால் பக்தியிலே உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய கோபிகைகளாக தன்னை பாவித்துக் கொண்டு அனுகரித்து தரிக்கின்றாள். இதன் மூலமாக உயர்ந்த அர்த்த விசேஷங்களையும் நமக்கு வேதத்தினுடைய சாரம்னு திருப்பாவையை கொண்டாடுறோம் இல்லையா, அந்த சாரத்தையும் நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். அப்படி அவள் அனுகரித்து தரிக்கும் அந்த விஷயங்கள் அனைத்தும் தான் நமக்கு திருப்பாவையாக அவள் அருளி செய்தது. இதிலே வேதத்தினுடைய சாரம்னா முதல் பாசுரத்திலே காட்டிட்டா. இந்த வாழ்க்கையினுடைய பயன் என்ன, இதனுடைய இலக்கு என்ன என்று கேட்டால் எம்பெருமானை சென்று அடைய வேண்டும், அவனுடைய திருவடிகளிலே கைங்கரியம் செய்ய வேண்டும், நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அந்த சாரத்தை காட்டிட்டா. அதனால்தான் வேதத்தின் வித்து வித்து என்று சொல்லி நாம் திருப்பாவையை கொண்டாடுகின்றோம். இப்படி அனுகரித்து தரிக்கின்ற ஆண்டாள் நாச்சியார் நமக்கு திருப்பாவையை அருளி செய்தாள். ஆனால் இந்த திருப்பாவையில் காட்டப்பட்ட உயர்ந்த விஷயங்கள் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா வெறும திருப்பாவையை நொற்று பண்ணி சொன்னாலாம் புரியாது. அதற்கு என்ன வேண்டும் என்றால் ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்கள் வேண்டும். அதை கொண்டுத்தான் திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியாருடைய திருவுள்ள கருத்து இது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி திருப்பாவைக்கு பரம கிருபையுடன் பல ஆச்சாரியர்கள் நமக்கு வியாக்கியானங்களை இட்டு அருளி உள்ளார்கள். வியாக்கியான சக்கரவர்த்தியான சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள் 3000 படியை அருளி செய்தார். சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அவர்கள் 6000 படியை அருளி செய்தார். திருநாராயணபுரம் சுவாமி ஆயி ஜனன்யாச்சாரியர் அவர்கள் 2000 படி, 4000 படி, அதற்கு மேல சுவாபதேசத்தையும் அருளி செய்துள்ளார். சுவாமி பொன்னடிக்கால்ஜியருடைய சுவாபதேசம் இதற்கு மேல சமீப காலத்திலே இவை அனைத்தையும் கோர்த்து எளிய நடையிலே நமக்கு ஸ்ரீ உவே புத்தூர் சுவாமி அவர்களும் வழங்கியுள்ளார். இப்போ இதையெல்லாம் கொண்டுத்தான் ஆண்டாள் நாச்சியாருடைய திருவுள்ள கருத்து இது, சொல்ல வந்த உயர்ந்த விஷயங்கள் இதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இப்போ இந்த வியாக்கியானங்களுக்கு ஊடாக மற்றைய பூர்வாச்சாரியர்களுடைய சில நிகழ்வுகள், சரித்திரங்கள், அவர்களுடைய வார்த்தைகள் என்று அருளி செய்யப்பட்டிருக்கின்றது.
இப்போ நம்முடைய குரு பரம்பரை எப்பேற்பட்டது, அந்த சாக்ஷாத் பெரிய பெருமாள் தொடங்கி மணவாள மாமுனிகள் வரை இருக்கக்கூடிய ஹாரம். இப்போ இந்த குரு பரம்பரையை அறிவோமே அறிவோமே அப்படின்னா எப்படி அறிந்து கொள்ள முடியும்னு கேட்டா இந்த வியாக்கியானங்களுக்கு ஊடாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். குரு பரம்பரை பிரபாவங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த வியாக்கியானங்களுக்குள்ளாக இவர்களை பற்றிய சில ஐதிஹ்யங்கள், நிர்வாகங்கள், வார்த்தைகள் என்றெல்லாம் அருளி செய்யப்பட்டிருக்கும். ஐதிஹ்யம்னா என்ன? இதி இஹ இதி இஹ, இது இப்படி நடந்ததாம், இந்த ஆழ்வாருடைய இல்ல இந்த ஆச்சாரியருடைய அந்த வாழ்க்கையிலே நடந்த ஒரு சரித்திரம் இது, ஒரு நிகழ்வு இதுன்னு சொல்லி காட்டப்பட்டது. அப்போ அதுவும் எப்படி அப்படின்னு கேட்டாக்க, இப்போ திருப்பாவை குறிப்பாக எடுத்துண்டா திருப்பாவை பாசுரங்களில் உள்ள கருத்துக்கு ஏற்ப இந்த ஆச்சாரியருடைய வாழ்க்கையிலே எப்படி நடந்தது ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத காட்டக்கூடியது ஐதிஹ்யம். இதற்கு மேலாக நிர்வாகங்கள். நிர்வாகங்கள்னா ஆச்சாரியர்கள் கூறும் சிறப்பு பொருட்கள் அவர் பெயரிட்டு காட்டப்பட்டிருக்கும். இப்போ இந்த ஆச்சாரியர் இப்படி கூறினார், அந்த ஆச்சாரியர் இப்படி கூறினார் என்று டைரக்ட் ரிப்போர்ட்டிங்னு சொல்லலாம். இதற்கு மேல வார்த்தை. வார்த்தைனாக்க அந்த ஆச்சாரியர் திருப்பாவையை உள்வாங்கிக் கொண்டு அதனுடைய அர்த்தம், அதனுடைய பொருளை உரைக்கும் பொழுது அந்த அர்த்த விசேஷத்தை சில சுவையான வார்த்தைகள் கொண்டு உரைச்சிருப்பா. அப்போ அதைத்தான் நாம் வார்த்தைகள் இல்ல அவளுடைய இன்டர்பிரிட்டேஷன், அனாலிசிஸ், எக்ஸ்பொசிஷன்னு சொல்லலாம். இதை வார்த்தைகள் என்று பார்க்கின்றோம். இதற்கு மேலாக சம்வாதங்கள். சம்வாதம்னா இப்போ அவ காலக்ஷேபம் பண்ணிட்டு இருப்பா ஆச்சாரியர்கள், சிஷ்யர்களுக்கு சில கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாம் வரலாம். இல்ல ஏதோ ரெண்டு ஆச்சாரியர்கள் மகான்கள் சேர்ந்து ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஷன்னு சொல்றோம் இல்லையா, அப்படி பேசும்பொழுது அவர்களுக்குள்ளாக நிகழ்ந்த கான்வர்சேஷன்ஸ், இதைத்தான் நாம் சம்வாதங்கள் என்று கொண்டாடுகின்றோம். இதற்கு மேல உதாரணங்கள், மேற்கோள்கள். மேற்கோள்னா இப்ப ஏதோ ஒரு கருத்தை புரிய வைப்பதற்காக மற்றைய ஆச்சாரியர்கள் அருளி செய்த சில ஸ்லோகங்களிலிருந்து ஒரு சில ஸ்லோகத்தை குறிப்பாக காட்டுவது, இல்ல ஒரு பாசுரத்தினுடைய சாரத்தையே ஆச்சாரியர் இந்த ஸ்லோகமாக நம்ம கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லி காட்டக்கூடியது மேற்கோள்கள், கொட்டேஷன்ஸ்னு சொல்றோம். இப்போ இதையெல்லாம் வைத்து கொண்டு தான் ஒரு ஆச்சாரியர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. இது திருப்பாவைக்கு மட்டுமல்ல, 4000க்கும் இருக்கு. அதுல குறிப்பாக இந்த தொடரிலே ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்துக்கும் அதனுடைய வியாக்கியானங்களிலே அருளி செய்யப்பட்டுள்ள மற்றைய பூர்வாச்சாரியர்களை பற்றிய சில ஐதிஹ்யங்கள், வார்த்தைகள், நிர்வாகங்கள், சம்வாதங்கள் என்று இவற்றை நாம் அனுபவிக்க போகின்றோம். இதெல்லாம் வியாக்கியானங்கள்ல நேரா கிடைக்காது, அங்கங்கங்கங்க புதஞ்சிருக்கும் பொக்கிஷமாட்டம். அவை அனைத்தையும் எடுத்து அனுபவிக்க உள்ளோம். இது ஏதோ அடியேன் பிரயத்னம் செய்யவே இல்லை. இவை அனைத்தையும் அடியேனுக்கு சுலபமாக அருளி செய்தவர் அடியேனுடைய குரு ஸ்ரீ ஊவே வானமாமலை பத்மநாபன் சுவாமி அவர்கள். அவர் பல வருடங்களுக்கு முன்பாக அர்ச்சைன்னு சொல்லக்கூடிய அவருடைய பிளாக், அதுல திருப்பாவையில் ஐதிஹ்யங்கள் என்ற தலைப்பிலே ஒரு தொடரை செய்தார். அதை அடிப்படையாக கொண்டு அதற்கு மேல திருப்பாவைக்கு மட்டுமல்ல, இப்படி 4000த்திலையும் இருக்கக்கூடிய இந்த திருவாய்மொழிகள் அனைத்தையும் தொகுத்து அதி அற்புதமாக பரம கிருபையுடன் நமக்கு ஒரு புத்தகமாக வழங்கியுள்ளார் ஸ்ரீ ஊவே எம்.ஏ. வெங்கடகிருஷ்ணன் சுவாமி அவர்கள். வாழ்வும் வாக்குங்கிற புத்தகம். இவை இரண்டையும் அடிப்படையாக கொண்டு, அடிப்படைன்னு இல்லை, இதுல சொல்லப்பட்ட விஷயத்தை அடியேன் இங்க விண்ணப்பிக்க விழைகின்றேன், அவ்வளவுதான்.
இதற்கு மேல அடியேனுடைய குரு ஸ்ரீ ஊவே சந்தானம் ராஜகோபாலன் சுவாமி அவர்கள், அதே போல திருப்பாவையிலே ஒரு நாட்டத்தை ஏற்படுத்திய அடியேனுடைய தேவகான குரு ஸ்ரீமதி சௌபாகியலட்சுமி ஸ்ரீராம பாரதி அவர்கள் என்று இவர்கள் அனைவரையும் பணிந்து வணங்கி அனுகிரகத்திற்கு பிரார்த்தித்துக் கொண்டு அடியேன் யதாமதி யதாசக்தி இந்த தொடரிலே திருப்பாவையில் பூர்வாச்சாரியர்களின் திருவாய்மொழிகள் என்ற தலைப்பிலே ஐதிஹ்யங்கள், வார்த்தைகள் என்று இவை அனைத்தையும் விண்ணப்பிக்க விழைகின்றேன். பிழைகள் இருந்தால் அடியேனே பொறுப்பு, க்ஷமிக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இப்போ முக்கியமான ஒரு கேள்வி, எதுக்கு இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா இதற்கு ஊடாக என்ன காட்டப்பட்டிருக்குன்னு கேட்டா நம்முடைய ஆச்சாரியர்களுடைய பிரபாவம் நமக்கு தெரிய வருது. எப்பேற்பட்ட ஆச்சாரியர்கள் அவர்கள் எல்லாம் என்றால் ஞான பக்தி வைராகியம் மட்டும் கொண்டவர்கள்னு சொல்லிட முடியாது. ஞான பக்தி வைராகியம் எல்லாம் இப்போ வந்து ஒரு லௌகீகமா சொல்லணும்னா தியரிட்டிக்கல் நாலேஜ் மட்டும் கிடையாது. நம்முடைய ஆச்சாரியர்கள் எப்பேற்பட்டவர்கள், அதை வாழ்க்கையில் அனுஷ்டித்து காட்டியவர்கள், பிராக்டிஸ் பண்ணியிருக்கா அது எல்லாத்தையும். அப்போ அதைத்தான் இந்த சரித்திரங்கள் மூலமாக நாம் காண்கின்றோம். அப்போ இதெல்லாம் நமக்கு ஏன் தெரியணும்னு கேட்டா, இதை தெரிந்து கொண்டால்தான் ஒரு உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ குணநலன்கள் எப்படி இருக்கும், அந்த குணநலன்கள்னா என்ன, அது எப்படி இருக்கும்னு தெரியும். அதற்கு மேல ஆச்சாரியர்கள் ஒருவருக்கொருவர் எப்படி நடந்து கொண்டார்கள், அந்த பாகவத பிரபாவத்தை எப்படி வெளிக்காட்டினார்கள், எம்பெருமானிடத்திலே இவர்களுக்கு பக்தி எப்படி இருந்தது, ஒவ்வொரு கிரந்தத்தையும் அதாவது ஒவ்வொரு பாசுரத்தையும் இந்த இடத்துல திருப்பாவை எப்படி ஆழங்கால் பட்டு அனுபவித்தார்கள், இதற்கு மேலாக இந்த சம்சாரத்தை எப்படி எதிர்கொண்டார்கள். நமக்கு தான் கஷ்டமா, இவர்களெல்லாம் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் படாத கஷ்டமா, எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கா. ஆனா அந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி எதிர்கொண்டார்கள், இந்த உலக வாழ்க்கை எப்பேற்பட்டது, இதை எப்படி எந்த மனோபாவத்துடன் எந்த பக்குவத்துடன் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று இவை அனைத்தையும் காட்டி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஐதிஹ்யங்களோ நிர்வாகங்களோ சம்வாதங்களோ. அப்போ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுண்டா நாமும் நம்முடைய வாழ்க்கையை அதை போல அமைத்து கொள்ள முடியும். அதனால்தான் சுவாமி மணவாள மாமுனிகள் சொல்றார் இல்லையா, முன்னோர் மொழிந்த வழியிலே வாழ வேண்டும் என்று. முன்னோர்கள்னா நம்ம தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டிலாம் விட பிரதானமான முன்னோர்கள் யாருன்னு கேட்டாக்க நம்முடைய ஆச்சாரியர்கள் தான். சுவாமி மணவாள மாமுனிகளே அதி அற்புதமாக உபதேச ரத்னமாலையிலே இதை அருளி செய்தார் இல்லையா. பூர்வாசாரியர்கள் போதும் அனுட்டானங்கள் கூறுவார் வார்த்தைகளை கொண்டு நீர் தேறி இருள் தருமாஞாலத்தே இன்பமுற்று வாழும் தெருள் தருமா தேசிகனைச் சேர்ந்து என்று இந்த இருள் தருமா ஞாலத்திலே வாழணும்னா அவர்களுடைய வார்த்தைகள் நமக்கு முக்கியம், அவர்கள் வாழ்ந்து காட்டிய விதங்கள் நமக்கு முக்கியம், அந்த ஞானத்தை அனுஷ்டானத்தை கடைபிடித்த அந்த ஆச்சாரியர்கள் முக்கியம். அதை தான் நாம் அனுபவிக்க இருக்கோம். இந்த தொடரை ஆங்கிலத்திலே ஸ்ரீமதி வித்யாராகவன் அவர்களும், கன்னடத்திலே ஸ்ரீமதி கிருஷ்ண தபஸ்வினி அவர்களும், தெலுங்கிலே ஸ்ரீமதி மயூரவல்லி சந்தானம் அவர்களும் வழங்க உள்ளார்கள். ஏன்னா ஆண்டாள் என்பவள் மொழியை கடந்து வாழக்கூடியவள் இல்லையா? அதனால அனைத்து மொழிகளிலும் அவளை அனுபவிக்கணும்னு ஆசை. தற்போதைக்கு 4 மொழிகளிலே விண்ணப்பிக்க விழைகின்றோம். இதற்கு மேலாக இந்த ஒவ்வொரு பதிவிலேயும் பின்னாடி பேக்ரவுண்டுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த பேக்ரவுண்ட்ல எப்படி இருக்கும்னு கேட்டா அந்தந்த பாசுரத்துக்கு எந்தெந்த பூர்வாச்சாரியர்களுடைய சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கோ, ஐதிஹ்யம், வார்த்தை, நிர்வாகம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அவர்களை பற்றிய ஒரு வரைபடம் இருக்கும். இதை நமக்கு கொடுத்தவர் டிஎஸ்பி பாடசாலையை சேர்ந்த ஸ்ரீமதி வசுந்தரா பாலாஜி அவர்கள். இந்த வரைபடங்கள் எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள் ஆசையுடன் வரைந்து கொடுத்தவை. அவை அனைத்தையும் தொகுத்து கொடுக்கறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை நமக்கு எளிமையாக செய்து கொடுத்தவர் ஸ்ரீமதி வசுந்தரா பாலாஜி, டிஎஸ்பி பாடசாலா பல கைங்கரியங்களை செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கும் கிருத்தஜதையை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு மேலாக அடியேனுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமதி சுஜாதா கிடாம்பி அவர்கள் வீடியோ எடிட்டிங் பண்ணி கொடுக்கறது என்ன, எப்பெப்போ எது எது வேணுமோ உடனே உடனே பார்த்து கொடுக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட அவர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய கிருத்தஜதையை தெரிவித்துக் கொண்டு விண்ணப்பிக்க விழைகின்றோம். அனைவரும் கூடி இருந்து குளிர்ந்து இந்த மார்கழியை அனுபவிப்போமாக. அடுத்த பதிவிலே திருப்பாவையில் அந்த அவதாரிகையிலே காட்டப்பட்டுள்ள 2 ஐதீகங்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.